புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் கோபிசெட்டிப்பாளையம் முடுச்சூர் சாலை திருமண மண்டபத்தில் நடந்தது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமையில் நடந்த கூட்டத்தில் எம்எல்ஏக்கள் பன்னாரி செல்வராஜ் நிர்வாகிகள் பேரூர் நகர வார்டு உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் செங்கோட்டையன் பேசி முடித்தபோது கூட்டத்தில் இருந்த அந்தியூரை சேர்ந்த ஒருவர் திருரென மேடைக்கு சென்றார் அதிமுக சார்பில் நடக்கும் எந்த கூட்டத்துக்கும் அழைப்பு வருவதில்லை செங்கோட்டையனிடம் அடுக்கடுக்காக கேள்விகள் கேட்டார் அருகிலிருந்த அதிமுக நிர்வாகிகள் அவரை தடுத்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது வாக்குவாதம் முற்றை இருதரப்பு மோதலாக மாறியது அங்கிருந்து சேர்கள் தூக்கி வீசப்பட்டன உடனடியாக கேள்வி கேட்ட அந்த நபர் வெளியேற்றப்பட்டார் பின்னர் பேசிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூட்டத்தில் பிரச்சனை செய்த நபருக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை என்றார்

ஆகவே இந்நிகழ்ச்சியை கலந்துவிட்டு தேவையற்ற நிகழ்ச்சியை நடத்திவிட்டு சென்றிருக்கிறான் அவர்களுடைய வார்த்தைகளை இதுபோன்று எங்கும் உங்களை நல்ல மனதோடு இந்த இயக்கத்திற்கு